தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. தமிழ் திரை உலகில் எத்தனையோ குழந்தை நட்சத்திரங்கள் மட்டுமின்றி பெரியவர்களும் முருகப்பெருமான் வேடத்தை ஏற்று தோன்றி மனம் கவர்ந்திருப்பினும், வசன மொழிகளை பேசி மலைக்க வைத்திருப்பினும், என்று நினைத்தாலும் அவ்வேடத்திற்கு மிகவும் பொருத்தமானவராக முருகப்பெருமானே நேரில் வந்துவிட்டாரோ என எண்ண தோன்றும் அளவுக்கு கவர்ந்திழுக்கும் மீன் விழிகளையும் தெய்வாம்சம் பொருந்திய தோற்றப் பொலிவையும் கொண்டு முருகனுக்கு அரோகரா என சொல்லும் தோன்றும் அளவுக்கு ஆன்மீக ரசிகர்களின் மனதில் நிலைபெற்று போனவர்தான் கலை உலகின் கந்த கடவுளாக இன்றளவும் வலம் வந்து கொண்டிருக்கும் பேபி சுசரிதா ஆவார். நடித்தது இரண்டே இரண்டு ஆன்மீக திரைப்படமாயினும் ரசிகர்களின் உளமார்ந்த வரவேற்பை நன்கு பெற்றவர். பரதம் மற்றும் Kuchupudi எனும் பாரம்பரிய நாட்டிய கலைகளின் நாட்டிய தாரகை மட்டுமின்றி கலைகளின் குருவாகவும் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர். உள்நாடு மற்றும் வெளிநாடுகளில் பாரம்பரிய கலைகளை சிறப்பித்தவர்களில் ஒருவர் என கௌரவிக்கப்பட்டவர். சுதந்திர போராட்ட தியாகியின் பேத்தி மட்டுமின்றி விஞ்ஞான பொறியாளரின் செல்ல மகள். இப்பேற்பட்ட சிறப்புக்குரிய Sucharitha அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், அவருடைய குடும்ப பின்னணி யாது, கலைத்துறையில் கால் பதித்தது எப்படி, சிம்ம குரலிசை நாயகி அம்மா K B.Sundharambal அவர்கள் இவருடைய காலில் விழுந்தது ஏன், தற்போதைய வாழ்வியல் என அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அரிய தகவல்கள் மற்றும் புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். தமிழகத்தின் தலைநகராம் சென்னை மாநகரில் தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த சீதாராம் மற்றும் சுலோச்சனா தம்பதியருக்கு பிறந்த 8வது செல்ல மகள்தான் நமது வாழ்க்கை பயண கலை உலக நாட்டிய தாரகை Sucharitha ஆவார். இவருடன் 7 சகோதர சகோதரிகள் உடன் பிறந்தவர்கள் ஆவர். சுச்சரிதாவின் தந்தை சீதாராம் அவர்கள் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்கல் நிறுவனத்தில் பொறியாளராக பணிபுரிந்தவர் மட்டுமின்றி சில பொருட்களை கண்டுபிடித்த விஞ்ஞானியும் கூட. இது மட்டுமின்றி சுச்சரிதாவின் தாத்தா சுப்புராயர் அவர்கள் தேசத்திற்காக பாடுபட்ட இந்திய சுதந்திர போராட்ட தியாகியும் வீரரும் ஆவார். அவ்வகையில் இவருடைய கோயம்புத்தூர் இல்லத்தில் தங்கிதான் கொடுமுடி கோகிலம் என போற்றப்பட்ட அம்மா K B.Sundharambal அவர்கள் சில காலங்கள் வளர்ந்தது மட்டுமின்றி சுதந்திர வேட்கையை தூண்டும் பாடல்களை பாடியது மட்டுமின்றி மேடை நாடகங்களில் தோன்றி அதனை பிரதிபலித்து வந்தார் என அறியப்படுகிறார். இவ்வாறு பாரம்பரியத்தையும் பற்பல பெருமைகளையும் கொண்ட குடும்பத்தில் பிறந்த பேபி சுசரிதா அவர்களுக்கு இயற்கையிலேயே நாட்டிய திறன் எட்டி பார்க்கத்தான் ஆரம்பித்தது.
அவ்வகையில் 3 வயதை குழந்தை Sucharitha எட்டிய வேளையில் வீட்டின் பீரோவிலிருந்து புடவைகளை எடுத்து தன்மேல் போர்த்தி கொண்டு மழலை குரலில் பாடி கண்ணாடி முன் நின்று ஆடியதைக் கண்ட பெற்றோரும் உடன் பிறந்தவர்களும் அதிசயத்துத்தான் போனார்கள் என்றே கூற வேண்டும். இவ்வாறு மிகச்சிறிய வயதிலேயே பாடி ஆடும் திறன் படைத்த இளவரசியாக வளர ஆரம்பித்த சிறுமி Sucharitha அவர்களின் மூத்த சகோதரி ஒருவர் பிரபல குணச்சித்திர வில்லி நாயகியும் பாரம்பரிய கலைகளின் நாட்டிய தாரகையும் குருவுமான மறைந்த Rajasulochana அவர்கள் நடத்தி வந்த புஷ்பாஞ்சலி என்ற நாட்டிய குழுவில் இணைந்து Kuchupudi நாட்டிய கலைகளை கற்று வந்த வேளையில் தனது அக்காவுடன் 5ஆம் வயதை எட்டிய சுச்சரிதாவும் அந்நாட்டிய குழுவை பொழுதுபோக்கிற்காக காணச் சென்ற வேளையில் அப்போது ஏற்பாடு செய்யப்பட்ட நாட்டிய நிகழ்ச்சிக்கு வரவேண்டிய மாணவி ஒருவர் வராத வேளையில் சுச்சரிதாவின் வசீகர தோற்றப் பொலிவையும் குருவின்றி சுயம்புவாக வெளிப்பட்ட நாட்டிய திறனையும் கண்டு வியந்த Rajasulochana அவர்கள் மேடையேற்றி அழகு பார்த்த சுவாரஸ்ய நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு. இதன் பின்னர் பிரபல நாட்டிய குருமார்களிடம் முறைப்படி பரதம் உள்ளிட்ட நாட்டிய கலைகளை கற்க ஆரம்பித்த Sucharitha அவர்கள் தன்னை மேடையேற்றி அழகு பார்த்த மறைந்த Rajasulochana அவர்களிடம் Kuchupudi நடனத்தையும் சிறப்புற கற்றுக்கொண்டார். இவ்வாறு நாட்டிய கலைகளில் மட்டுமின்றி கல்வியிலும் முதன்மை மாணவியாக மிளிர ஆரம்பித்தவர் ஸ்ரீநகரில் இயங்கி வரும் கிறிஸ்துவ பள்ளியில் தனது பள்ளி கல்வியை சிறப்புடனேயே தொடர்ந்து வந்தவர். பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாட்டிய போட்டிகளில் பங்கேற்று பரிசுகளையும் பாராட்டுகளையும் வெல்ல தவறியதே இல்லை எனலாம். இவ்வாறு மகிழ்ச்சிகரமாக சென்ற வாழ்வில் திரை உலக வாய்ப்பும் தேடி வந்தது மிகவும் சுவாரஸ்ய நிகழ்வாகும். அதாவது ஆன்மீக திரைப்படங்களின் பிதாமகரும் அருட்செல்வருமான A.P.Nagarajan அவர்கள் தன்னுடைய அற்புத படைப்பான திரைப்படத்திற்கு திரை கலைஞர்களை தேர்வு செய்து வந்த வேளையில் அத்திரைப்படத்தின் சிறப்பு கதாபாத்திரமான முருகப்பெருமான் வேடத்திற்கு குழந்தை நட்சத்திரம் ஒன்று தேவை என்ற அடிப்படையில் வலைவீசி தேடி வந்தபோது சென்னை ஆழ்வார்பேட்டை சென்ட் மேரி சாலையின் முனையில் உள்ள விநாயகர் ஆலயத்தில் வந்து தினசரி வழிபாடுகள் செய்து தனது பணிகளை துவக்குவது வழக்கமாகும். அவ்வகையில் வழிபாடு செய்ய வந்த A.P.Nagarajan அவர்கள் அங்கே வழிபாடு செய்துவிட்டு வெளியே கிளம்ப முற்பட தெய்வாம்சம் பொருந்திய சிறுமியின் முகத்தை கண்டவர் கண்டேன் எனது முருகப் பெருமானை என அகமகிழ்ந்தவராய் அச்சிறுமியிடம் பேச அப்போதுதான் அச்சிறுமியின் பெயர் Sucharitha என்று அறிந்து கொண்டவர் கோயிலின் அருகிலிருந்த சுச்சரிதாவின் வீட்டிற்கு சென்றார். தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டதுடன் தான் தயாரித்து இயக்கவுள்ள ஆன்மீக திரைப்படத்தில் தங்கள் மகளை நடிக்க சம்மதம் தர வேண்டும் என சுச்சரிதாவின் பெற்றோரிடம் அனுமதி வேண்டி வேண்டுகோள் விடுக்க முதலில் மறுத்த பெற்றோர்கள் பின்னர் ஆன்மீக திரைப்படம் முருகப்பெருமான் வேடம் என்று முழுமையாக அறிந்தவுடன் சம்மதம் தெரிவித்தனர்.
பின்னர் சுச்சரிதாவை தனது வீட்டிற்கு காரில் அழைத்துச் சென்ற A.P.Nagarajan அவர்கள் தனது குடும்பத்தாரிடம் அறிமுகப்படுத்த வீட்டில் இருந்தோர் அனைவருமே Sucharitha உருவில் முருகப்பெருமானை கண்ட உணர்வாய் முருகா முருகா என்று அழைக்க ஆரம்பித்தனர். இவ்வாறு மூத்த அண்ணன் விநாயக பெருமான் கோயிலில் முருகப்பெருமான் கதாபாத்திரத்திற்கு வேண்டி நின்ற A.P.Nagarajan அவர்களுக்கு தம்பி முருகப்பெருமானை சுட்டி காட்டிவிட்டவர் விநாயகர் என்றுதான் கூற வேண்டும். இதன் அடிப்படையில் 1965 ஸ்ரீ விஜயலட்சுமி பிக்சர்ஸ் தயாரிப்பில் பரஞ்சோதி முனிவரின் திருவிளையாடற் புராணத்தை தழுவி A.P.Nagarajan கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் நடிகர் திலகம் Sivajiganesan, நடிகையர் திலகம் Savitri, K B Sundarambal, T S Balaiah, Nagesh, Muthuraman மற்றும் எண்ணற்ற திரைக்கலைஞர்கள் தோன்றி சிறப்பித்த திருவிளையாடல் என்ற புராண கதையம்ச திரைப்படத்தில் சிவபெருமானாக தோன்றிய Sivajiganesan, அன்னை பார்வதியாக தோன்றிய சாவித்திரியின் இளைய புதல்வன் முருகப்பெருமானாக பேபி சுசரிதா முதன் முதலில் தமிழ் திரை உலகில் கால் பதித்து அறிமுகமானார். கதையின்படி தந்தையிடம் நாரதர் தந்த ஞானப்பழத்தை பெறுவதற்காக மயில் வாகனத்தில் முருகப்பெருமான் உலகத்தை சுற்றி வரும் வேளையில் அம்மையப்பனை உலகம் என பெற்றோரை வலம் வந்து ஞானப்பழத்தை பெற்றார் விநாயக பெருமான். இதனை கண்டு வெகுண்டெழுந்த முருகப்பெருமானோ தலைப்பிள்ளைதான் செல்ல பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என கோபத்துடன் பேசிவிட்டு தாய் தந்தையர் எவ்வளவோ வழிமறித்தும் எனக்கென்று ஓர் உலகம், என் நாடு, என் மக்கள் என ஏற்படுத்தி கொண்டு இருக்கப் போகிறேன் என கூறிவிட்டு பயணிப்பவரை தாயார் பார்வதி அவர்கள் சற்று ஆசுவாசப்படுத்திவிட்டு தந்தை சிவபெருமானின் திருவிளையாடல்களை கூறி கோபத்தை தணிப்பதாக காட்சி செல்லும். இப்பேற்பட்ட சிறப்புமிக்க காட்சி பதிவில் குழந்தை முருகப்பெருமானாக பேபி சுசரிதா அவர்கள் தனது முக பாவனைகளாலும் வசன மொழிகளாலும் தனது தேர்ந்த நடிப்பை வெளிப்படுத்தி ரசிகர்களை நன்கு கவர்ந்திருப்பார். திரை உலகை பற்றி பெரிதாக அறியாத சிறுமி ஒருவர் முதல் திரைப்படம் என்றாலும் தனது கலை திறத்தால் வெளிப்படுத்திய நடிப்பை கண்டு வியக்காதவர்கள் இல்லை எனலாம். இதில் மற்றுமொரு முக்கிய நிகழ்வாக சிம்ம குரலிசை நாயகி அம்மா K B.Sundharambal அவர்கள் படப்பிடிப்பில் முருகப்பெருமானாக வேடம் தரித்த பேபி சுச்சரிதாவை கண்டதும் தன் முன்னால் நிற்பது முருகப்பெருமான் தானோ என பிரமித்தவராய் ஆனந்த கண்ணீர் வெளியிட்ட நிலையில் முருகா முருகா என அவருடைய காலில் விழுந்து வணங்கிய அரிய நிகழ்வுகளும் நடந்ததுண்டு. இந்நிகழ்வை அவ்வேளைய பத்திரிகைகளும் செய்தியாக வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தின. மேற்கண்ட திரைப்படத்தில் KV Mahadevan இசையில் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் அம்மா KB.Sundharambal அவர்கள் பாடிய Pazham Neeyappaa என்ற பாடலும் ஒன்றானவன் உருவில் இரண்டானவன் உள்ளிட்ட பாடல்கள் இன்று வரை காலத்தால் அழியாத எவர் கிரீன் ஆன்மீக பாடல்கள் என்றால் அதை மறுப்பதற்கு இல்லை.
இத்திரைப்படத்தில் நக்கீரராக தயாரிப்பாளர் மற்றும் இயக்குனர் A.P.Nagarajan தோன்றிய காட்சிகளையும் தருமியாக நாகேஷ் அவர்கள் நடித்த காட்சி பதிவுகளையும் மறக்க இயலாது. இவ்வாறு மிக பெரும் கலைஞர்களை கொண்டு ஐயா A.P.Nagarajan பிரம்மாண்ட பொருட்செலவில் தயாரித்த திருவிளையாடல் திரைப்படம் வெற்றி பெறுமா, எவ்வளவு நாட்கள் ஓடும் என தனது நண்பர்களோடு பேசிய வேளையில் உறுதியாக 25 வாரங்கள் ஓடி மாபெரும் வெற்றியடையும் என முருகப்பெருமான் வேடம் தரித்த பேபி சுசரிதா கூற, அதை கேட்டு புல்லரித்து போன A.P.Nagarajan அவர்களுக்கு மெய்ப்பிக்கும் வகையில் Sucharitha கூறியதைப் போலவே மேற்கண்ட திரைப்படம் திரையரங்குகளில் 25 வாரங்கள் என ஓடி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் படைத்து வெள்ளி விழா கண்டது. திருவிளையாடல் திரைப்படம் தேசிய விருதுகளையும் ஃபிலிம்ஃபேர் விருதுகளையும் வென்ற பெருமைக்குரியதாகும். இத்திரைப்படத்தின் ஒலிப்பதிவுகள் பட்டி தொட்டி எங்கும் ஒலித்து ரசிகர்களையும் நன்கு கவர்ந்தது. இவ்வாறு திருவிளையாடல் என்ற ஒற்றை திரைப்படத்தின் மூலம் உலகமறியும் வண்ணம் பிரபலமாகி போன பேபி சுசரிதா அவர்களை தமிழ் திரை உலகமும் ரசிகர்களும் நன்கு வரவேற்கவே செய்தனர். நாட்டிய கலையில் பெரும் ஈடுபாடு கொண்டவரான பேபி சுசரிதா அவர்களுக்கு திரை உலக வாய்ப்பின் மீது பெரிதளவில் ஈர்ப்பு இல்லை. இதனால் நடிக்க மாட்டேன் என முடிவெடுத்தவர் தன்னை திரை உலகில் அறிமுகம் செய்து புகழடைய வைத்த அருட்செல்வர் A.P.Nagarajan வேண்டுகோளை ஏற்று 1966 ஸ்ரீ விஜயலட்சுமி பிக்சர்ஸ் தயாரிப்பில் புதுமை பித்தனின் வாக்கும் வாக்கும் என்ற ஆன்மீக கதையை தழுவி ஏ.பி. நாகராஜனின் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் நடிகர் திலகம் Sivajiganesan, ஜெமினி கணேசன், சாவித்ரி, பத்மினி, தேவிகா நடிப்பில் வெளியான மற்றுமொரு மாபெரும் வெற்றி திரைப்படமான சரஸ்வதி சபதம் என்ற திரைப்படத்தில் அன்னை மலைமகளாக தோன்றிய பத்மினி மற்றும் சிவபெருமானாக தோன்றிய ஹரநாத் ராஜாவின் மகன் முருகப்பெருமான் கதாபாத்திரத்தை ஏற்று மீண்டும் திரை உலகில் தோன்றியிருப்பார் பேபி சுசரிதா அவர்கள். கதையின்படி அன்னை சக்தியின் நாட்டியத்தைக் கண்டு ஆனந்த பெருக்குடன் வரும் முருகப்பெருமான் தந்தையின் திரு தாண்டவத்தை காண முடியவில்லை என வருத்தப்பட உலக ஜீவராசிகளுக்கு படியளக்க ஐயன் சென்றுள்ளார் என மகனிடம் அன்னை கூற, அங்கே வரும் சிவபெருமானிடம் எறும்பை வைத்து சக்தி திருவிளையாடல் புரிய என கதை அம்சம் செல்லும். உலகில் சிறந்தது கல்வியா, செல்வமா, வீரமா என்ற அடிப்படையில் கதைக்களம் நகரும். 100 நாட்கள் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடி மாபெரும் வெற்றி கண்ட மேற்கண்ட திரைப்படத்தில் KV Mahadevan Kannadasan பாடலிசை கூட்டணியில் TMS அவர்களின் கம்பீர பின்னணியில் ஒலித்த கல்வியா செல்வமா வீரமா என்ற பாடல் மிகவும் பிரபலமாகும். இது மட்டுமின்றி பி. சுசீலா அவர்களின் வசீகர பின்னணியில் ஒலித்த கோமாதா எங்கள் குலமாதா என்ற பாடலும் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். இவ்வாறு மேற்கண்ட அருட்செல்வர் A.P.Nagarajan அவர்களின் புகழ்மிக்க படைப்புகளான திருவிளையாடல் மற்றும் சரஸ்வதி சபதம் உள்ளிட்ட திரைப்படங்களில் முருகப்பெருமானாக பேபி சுசரிதா தோன்றி சிறப்பித்த பெருமை மறைந்த A.P.Nagarajan அவர்களையே சாரும் என்பதை மறுக்க இயலாது.
மக்கள் திலகம் எம்ஜிஆர், நடிகர் திலகம் Sivajiganesan ஆகியோரின் பேரபிமானம் பெற்ற பேபி சுசரிதா அவர்கள் இதன் பின்பு மேற்கண்ட திரைப்படத்துடன் திரை உலகிற்கு குட் பை கூறிவிட்டு கல்வியிலும் நாட்டிய கலையிலும் தனது கவனத்தை முழுமையாக செலுத்தி வந்த வேளையில் தன்னை தேடி வந்த பல திரைப்பட வாய்ப்புகளை நிராகரித்து வந்தவர் இயக்குனர் சி.வி. ஸ்ரீதர் அவர்கள் இயக்கவிருந்த திரைப்படத்திலிருந்து தேடி வந்த கதாநாயகி வாய்ப்பையும் ஏற்க மறுத்துவிட்டார். இதன் பின்பு Rajasulochana அவர்களின் நாட்டிய பள்ளியில் சில பொறுப்புகளை ஏற்று அவருடன் வெளிநாடுகள் பலவற்றுக்கும் பயணித்து பரதம், Kuchupudi உள்ளிட்ட பாரம்பரிய நாட்டியங்களில் நடனமாடி பெருமை சேர்த்த Sucharitha அவர்கள் தன்னுடைய பெயரிலும் நாட்டிய பள்ளி ஒன்றை சிறப்புடன் நிர்வகித்து வந்தார். அவ்வகையில் இவருடைய மாணவிகள்தான் தேவிகாவின் மகள் கனகாவும் CL ஆனந்தனின் மகள் லலிதா குமாரியும் ஆவார்கள். ஆன்மீகம் மற்றும் புதுமை விரும்பியான Sucharitha அவர்களுக்கு இயற்கையிலேயே வாக்கு பலித்தமாகும் அபூர்வ சக்தியும் உடையவராகவே அறியப்படுகிறார். இவருடைய கற்பனையில் உருவான கோலங்களும் மிகவும் பிரசித்தமானவையாகும். இப்பேற்பட்ட சிறப்புக்கும் பெருமைகளுக்கும் உரியவரான Sucharitha அவர்கள் தன்னை இல்லற வாழ்வில் ஈடுபடுத்திக் கொள்ளாது நாட்டிய கலையை தனது துணையாக ஏற்றுக்கொண்ட அர்ப்பணிப்பாளர் ஆவார். தனது தேர்ந்த நாட்டிய திறத்தாலும் ரசிகர்களின் மனதிலும் இன்றளவும் முருகப் பெருமானாகவும் நிலைபெற்று போன செல்வி Sucharitha அவர்கள் கலை உலகில் இன்னும் பல சாதனைகள் படைத்து வளம் நிறைந்த நலத்துடன் நீடூழி வாழ அனைவரும் ஒன்றிணைந்து வாழ்த்துவோம் என கூறி இவரை போன்ற கலை உலக நாட்டிய தாரகைகளான குணச்சித்திர வில்லி நாயகியும் Kuchupudi கலையை நன்கு பிரபலப்படுத்தியவருமான மறைந்த Rajasulochana அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் திருவாங்கூர் நாட்டிய சகோதரிகளில் ஒருவரும் கதையின் நாயகியாக வாழ்நாள் முழுவதும் பயணித்தவரும் பாரம்பரிய கலைகளின் முன்னாள் நாட்டிய தாரகையுமான மறைந்த நாட்டிய பேரொளி பத்மினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் திருமலை தென்குமரி கண்காட்சி திரைப்புகழ் நாயகியும் வீணை இசை கலைஞரும் நாட்டிய கலைஞருமான மறைந்த குமாரி பத்மினி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட நாட்டிய தாரகைகளின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற திரைக்கலை நாயகியர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.